அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு பரக்கத் வாய்ந்த புனிதமான ஒரு ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய மிக எளிமையான இன்னும் சக்தி பெற்ற அதிகளவில் நன்மைகளையும் இன்னும் நாம் விரும்பக்கூடிய விஷயங்களையும் சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹ் தாலா படைத்த எல்லா நாட்களுமே சிறந்த நாள் தான். ஆனால் அதுலேயும் சிறப்பித்து கூறப்பட்ட ஒரு நாள் அப்படின்னா அது ஜுமாவுடைய தினம்தான். ஏன் இந்த ஜுமாவுடைய தினத்திற்கு இவ்வளோ சிறப்பு அப்படின்னா, ஜுமாவுடைய ஃபஜர்லேருந்தே நமக்கு பரக்கத்தான வானவர்கள் இறங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது மட்டும் அல்லாமல் இந்த நாளில் துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் என்பது நமக்கு அதிக அளவில் கிடைக்குது. அதாவது ஜுமாவுடைய தொழுகைக்கு பிறகு இருக்குது, இன்னும் அசருடைய தொழுகைக்கு பிறகு இருக்குது, இன்னும் மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகும் இருக்குது. இன்னும் இந்த நாளில் ஒரு அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா முஹப்பத்து கொண்டு நமக்கு ஏராளமான நன்மைகளை எழுதுறான். இன்னும் இந்த நாளில் நம்ம அதிக அளவு அமல்களை செஞ்சு அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வாரம் முழுவதும் இதனுடைய பலன் நமக்கு நீடித்து கொண்டே இருக்கும். எனவே ஒவ்வொரு ஜுமாவுடைய தினத்தையும் நீங்கள் அமல் செய்வதற்காக நீங்கள் பயன்படுத்துங்க. அது வாரம் முழுக்க நீங்கள் சம்பாதித்து வைத்திருக்கக்கூடிய செல்வத்தை செலவழிக்கிற மாதிரி இந்த நாளில் நீங்கள் சம்பாதிச்சு வச்சுக்கோங்க இந்த அமல்களை கொண்டு. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய நன்மை, இதனுடைய பரக்கத் இந்த வாரம் முழுவதும் நீங்கள் செலவு செய்யலாம். அந்த அளவு ஒரு மகத்தான நாள். இந்த நாளில் அமல்களை அதிகப்படுத்துங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற அமல் அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அமல். அல்லாஹ்விடமிருந்து கருணையையும் இன்னும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் கொள்ளையடித்து கொள்ளக்கூடிய ஒரு அமல் அப்படின்னே நான் சொல்வேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது மூன்று விதமான திக்ரு. இந்த மூன்று திக்ருகளுக்குமே அல்லாஹ் தாலா மிகப்பெரிய குவியல் போல நன்மைகளை நமக்கு கொடுக்குறான். இதில் சொல்லக்கூடிய மூன்று திக்ரையும் நீங்கள் ஒரே ஒரு முறை சொன்னால் கூட போதும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். என்ன நன்மைகளையும் சம்பாதித்துக்கலாம். இன்னும் இந்த வாரம் முழுவதும் நாம் செய்யக்கூடிய வேலைகளில், நாம் செய்யக்கூடிய தொழில்களில் நமக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு திக்ரா இருக்குது. முதல் திக்ரு என்ன அப்படின்னா, மில்லியன் கணக்கான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு திக்ரு. முதல் திக்ரு என்ன அப்படின்னா கலிமா தௌஹீது, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து வஹுவ ஹய்யுல் லா யமூத்து பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இதற்கு நமக்கு ஒரு மில்லியன் அளவிற்கு அல்லாஹ் நன்மைகளை கொடுக்குறான். நிமிஷத்தில், நொடி பொழுதுல. இந்த பதிவை பார்க்கும்போதே என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதிடுங்க, வேலை முடிஞ்சது.
மில்லியன் கணக்கான நன்மையை சொடக்கு போடுறதுக்குள்ளே நம்ம சம்பாதித்து கொண்டோம். அடுத்து ரெண்டாவது திக்ரு எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு திக்ரு, அல்லாஹும்ம குஃபிர் லில் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இதற்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்குது அப்படின்னா 2 பில்லியன் நன்மைகளை அல்லாஹ் தர்றான். சுபஹானல்லாஹ். இந்த திக்ருக்கு ஏன் இவ்வளோ சிறப்பு அப்படின்னா, நம்ம நமக்காக மன்னிப்பு கேட்டாலே அல்லாஹ் ரொம்ப ரொம்ப விரும்புவான். நம்ம மற்றவங்களுடைய பாவ மன்னிப்பிற்காக கேட்கும்போது அல்லாஹ் தாலா அவனுடைய கருணை கொண்டு பல மடங்கு நன்மையை கொடுக்குறான். அது எந்த அளவு அப்படின்னா 2 பில்லியன் நன்மை. ஒரே ஒரு முறை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிடுங்க, அல்லாஹும்ம குஃபிர் லில் முஅமினீன வல் முஅமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். அல்லாஹ்வே, முஅமினான ஆண்கள் பெண்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. சுபஹானல்லாஹ், 2 பில்லியன் நன்மையை நிமிஷத்தில் நம்ம சம்பாதித்து கொண்டோம். இப்போது மூன்றாவது திக்ரு, இதற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை பற்றிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறினால் அவருக்கு சொர்க்கம் கட்டாயமாகி விடுகிறது. ஒருவர் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று 100 தடவை கூறினால் அவருக்கு 1,24,000 நன்மைகள் எழுதப்படுகின்றன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுபஹானல்லாஹ், இந்த வார்த்தையை, இந்த மகத்தான திக்ரை, மலக்குமார்களுடைய உணவை நம்ம 100 முறை தஸ்பீஹ் செய்வதின் காரணமாக 1,24,000 நன்மைகளை சொடக்கு போடுறதுக்குள்ளே நம்ம சம்பாதிச்சுக்கிறோம். சுபஹானல்லாஹ், இந்த உலகத்தில் இந்த மாதிரி சொடக்கு போட்டவுடனே கையில் லட்சக்கணக்கில் பணம் வரும், மில்லியன் இல்லை பில்லியன் கணக்கு வரும் அப்படின்னு சொன்னால் நம்மளாம் எந்த அளவு வேகமாக செய்வோம். ஆனால் நன்மைகளை நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம். இந்த உலகத்தில் இது சாதாரணமாக தெரியும், ஆனால் அந்த உலகத்திற்கு நன்மைகள் மட்டும்தான் பெருசு. நம்மக்கிட்ட எந்த விஷயம் இருக்குது அப்படிங்கிறது தான் அல்லாஹ் பார்த்துக்குவான். நம்ம பாவம் வச்சுருக்கோமா அல்லது நன்மைகளை வச்சுருக்கோமா அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும். அப்போ நம்ம எல்லோருமே எதை சம்பாதிச்சு வச்சுக்கணும்? நன்மைகளை சம்பாதிச்சு வச்சுக்கணும். இன்னும் இந்த மாதிரியான நன்மையான காரியங்களை நம்ம செய்கிறதின் காரணமாக நமக்கு ஏதாவது கஷ்டம் வரப்போகுதா அல்லது கவலைகள் வரப்போகுதா அல்ல சோதனை இறங்க போதா? கட்டாயம் கிடையாது. அல்லாஹ்வை நம்ம நினைக்க நினைக்க அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை இனிக்க இனிக்க வச்சிருப்பான். அப்போது இந்த மாதிரியான திக்ருகளை நம்ம ஓதுறதின் காரணமாக நமக்கு இவ்வுலகிலும் நம்முடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும், இன்னும் மறுமையிலும் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்க போகுது. அதனால் கட்டாயம் நம்முடைய நேரங்களை இது போல் அமல்களுக்கு நம்ம கொடுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேவையில்லாத விஷயங்களுக்கு தான் நம்ம நேரம் கொடுக்குறோம். இந்த மாதிரியான அமல்கள் செய்கிறதெல்லாம் குறைஞ்சு போயிருச்சு. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த பதிவை கேட்ட உடனேவாவது இந்த திக்ருகளை ஒவ்வொரு முறையாவது நீங்கள் ஓதி முடிச்சுக்கோங்க. இதனுடைய நன்மை கண்டிப்பாக மறுமையில் உங்களுக்கு பெரிய ஒரு பொற்குவியலாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த திக்ரை ஓதுறதின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா இவ்வுலகிலும் நீங்கள் கேட்கக்கூடிய செல்வத்தையும் நீங்கள் விரும்பக்கூடிய சந்தோஷத்தையும் அல்லாஹ் தஆலா வாரி வாரி வழங்கட்டும்.
ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அது மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.